நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பத்தாண்டுகள் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய நல்லாட்சியில் குறித்து இன்றைக்கு உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிருக்காக சமையல் எரிவாயு விலை குறைவு பண்ணியிருக்காரு. அதை நாம் அன்போடு வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் ஒரு ஆட்சி நல்லாட்சி நடக்குதுன்னு சொன்னால் அந்த ஆட்சிக்கு காரணம் வந்து ஆட்சி எப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லி ஒரு கட்சி தேர்தல் அறிக்கை கொடுப்பாங்க. பாரதிய ஜனதா கட்சி மக்களிடம் கருத்து கேட்டு தான் இந்த தேர்தல் அறிக்கையை தயாரிக்கிறாங்க. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு கூட அது சம்மந்தமாக தான் அவங்களெல்லாம் சந்திச்சிருக்கிறோம். எப்படி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மனதின் குரல் நிகழ்ச்சி மூலமாக மக்களுடைய கருத்துக்களெல்லாம் கேட்டு மாதந்தோறும் பேசுகிறாரோ, அதே போல் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி எந்தெந்த விஷயங்களை அமல்படுத்த வேண்டும், எந்தெந்த விஷயங்கள் மக்களுக்கு நல்லது பண்ண வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு சாதாரண பொதுமக்கள்கிட்டையும் கருத்து கேட்பதற்காக சட்டமன்ற வாரியாக தேர்தல் அறிக்கைக்கான பொறுப்பாளர்கள் நியமித்து அந்த ஒரு வாகனத்தில் அந்த தேர்தல் அறிக்கையை வாங்கக்கூடிய ஒரு வாகனம் ஒன்று வந்து எல்லா பக்கம் போய் பொதுமக்களை சந்தித்து கருத்து கேட்கறது சாதாரண ஒரு விஷயமா பாரதிய ஜனதா கட்சி அமல்படுத்துகிறது. அதே நேரத்தில் தொழில் அமைப்பினர்கள் மூலமாக தொழிலில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, வருங்காலத்தில் என்ன பண்ண முடியும், நாட்டினுடைய வளர்ச்சிக்கு உள்கட்டமைப்பு விஷயங்களுக்கு என்ன பண்ண முடியும்னு சொல்லி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த தேர்தல் அறிக்கையினுடைய மாநில பொறுப்பாளர் மூத்த தலைவர் திரு எச் ராஜா அவர்கள் தலைமையில் மாநிலம் முழுக்க வந்து இந்த தேர்தல் அறிக்கைக்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அமல்படுத்துகிறோம். அதே நேரத்தில் பத்தாண்டுகள் மோடி ஐயா அவருடைய சாதனைகளை வலியுறுத்தி ஒரு எல்இடி வேன் ஒரு பத்து நாட்கள் எல்லா கிராமங்களுக்கும் போய் பத்தாண்டுகள் செய்த சாதனைகளை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். குறிப்பாக சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி நம்ம பா பாடப்படத்தில் படிக்கும்போது கிபு கிமு கிபின்னு இருந்தது, அதே மாதிரி மோடி ஆட்சிக்கு முன் மோடி ஆட்சிக்கு பின் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய வரலாற்று சரித்திர சாதனைகளான ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஏன்னு கேட்டிங்கன்னா மோடி ஐயா அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது பதினெட்டாயிரம் கிராமங்களுக்கு கரண்ட்டே இல்லை, திறந்தவெளி கழிப்பிடங்கள் இருந்தது. இன்றைக்கி அதெல்லாமே மாறி இருக்குது. நாடு வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்குது. எனவே வரக்கூடிய தேர்தலில் மேலும் பாரதிய ஜனதா கட்சி எப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்து அந்த தேர்தல் அறிக்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டதோ தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிருக்குது. ஒரு அரசியல் கட்சி தேர்தல் அறிக்கை சொன்ன விஷயங்கள் நிறைவேற்றுறதுல முன்னணியில் இருக்கக்கூடிய கட்சி எதுன்னு பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். அதே அதன் அடிப்படையில் இன்றைக்கு கூட tiruppur பாராளுமன்ற தொகுதியின் சார்பில் பாராளுமன்றத்துடைய அமைப்பாளர் என்கின்ற முறையில் நானும் இணை அமைப்பாளர் என்கின்ற முறையில் திரு சகோதரர் விஜயகுமார் அவர்கள் சேர்ந்து இந்த பாராளுமன்ற தொகுதி முழுக்க ஆறு தொகுதியிலுமே பொதுமக்களிடையே வந்து இது போன்ற கருத்துக்களை கேட்டு அதை வந்து தயாரித்து மேலே டெல்லிக்கு அனுப்பிச்சு தேர்தல் அறிக்கையில் இடம்பெற வைக்கணும். அந்த தேர்தல் அறிக்கையில் tiruppur பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள், tiruppur பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய வளர்ச்சிக்காக இருக்கலாம், தொழில் வளர்ச்சிக்காக இருக்கலாம், இது போன்ற விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். வேற எந்த அரசியல் கட்சியும் ஒரு ஏசி ரூம்குள்ள வச்சு கருத்து கேட்டு அனுப்பிச்சிருவாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மக்களை களத்தில் சந்திக்குது, ரோட்டில் சந்திக்குது. தேர்தல் அறிக்கையில் நீங்கள் என்ன விரும்புறீங்க அப்படின்னு சொல்லி tiruppur தொகுதியில் யார் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா பாரதிய ஜனதா கட்சி நல்லாட்சி தரும், மோடி அவர்களுக்கு ஆதரவாக யார் சொல்லுவாங்களோ அவங்க. தேசிய தலைமைக்கு பட்டியலெல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே நாம் இங்கிருந்து போய் பேசுகிறோம். தேசிய தலைமை முன்கூட்டியே அதுக்கான யோசனை அங்கே பெயர் பட்டியல் இருக்குது. திருப்பூர்லேருந்து ஒரு நாலஞ்சு பேர் பேர் இருக்குது. அதில் யார் சரியான வேட்பாளரோ அவங்க வந்து அறிவிப்பாங்க. பல்லடம் எண்மண் எண்மக்கள் நிறைவு மாநாட்டுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவு வெகுவாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் தினசரி கட்சியில் புதிதாக வந்து இணைந்து கொண்டே இருக்கிறார்கள். யாரெல்லாம் வந்து நம்ம நிறைய பேர் பொதுவாக சொல்லுவாங்க மேல்தட்டு மக்கள் கீழ்த்தட்டு மக்கள்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் சராசரி எல்லா பாகுபாடு எல்லா மக்களும் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இணையிறாங்க. இன்றைக்கு கூட வந்து ஒரு ஒரு பக்கம் ஐநூறு பேர் வந்து இணையறேன்னு சொல்லியிருக்காங்க. மீண்டும் அண்ணாமலை அவர்களுடைய தேதி கேட்டிருக்கோம். வந்தாங்கன்னா பெரிய அளவில் ஒரு இணைப்பு விழா வந்து நடைபெறும் என்பதை தெரிவித்து. ஆனால் அது அது வந்து எந்த கட்சி ஆளுதுங்கிறதே முக்கியம் இல்லை. அந்த செயல் வந்து யார் செஞ்சிருந்தாலும் அது மன்னிக்க முடியாத குற்றம். அதை வந்து கட் தக்க இனிமேல் யார் இது மாதிரி செய்யக்கூடாதுங்கிறதுக்கு உண்டான ஒரு பாடத்தை வந்து கற்பிக்கணும். இதுக்கெல்லாம் காரணம் இந்த கஞ்சா போதை வந்து எந்த அளவுக்கு பெரிய இருக்குன்னு பார்த்துருப்போம். இன்னைக்கு ரெண்டு நாள் கூட ஒரு செய்தி கூட போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா திமுகவுடைய குடும்பத்தினர் துரை தயாநிதி கூட வந்து இதுக்காக தான் இருக்கான்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையும் தெரியல, எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குது பாருங்க. அதனால வந்து இது வந்து போதையை வந்து நீக்கினா மட்டும்தான் இது போன்ற குற்றங்கள் தடுக்கப்படும் என்பது பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக இருக்கிறது. எங்க பத்திரிகை சகோதரர்கள் என்பது உண்மையை எடுத்து சொல்றதுக்காக வர்றாங்க. அவங்க எங்கேயாவது தவறு நடக்குதான்னு பார்ப்பாங்க, போவாங்க. சில நேரத்தில் வந்து அவங்களுடைய தலையீடு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா மக்களுக்கு செய்தி கூட சேர்த்தம் தான் இருக்கு. அதை வந்து ஜனநாயகத்தில் ஏற்றுக்கணும் யாராக இருந்தாலும் அப்படிங்கிறதா பாரதிய ஜனதா கட்சியோட நிலைப்பாடு. ஏற்றுக்க முடியாதவங்க இது மாதிரி பண்றாங்க. இதுக்கும் வந்து சட்டம் நடவடிக்கை எடுத்துன்னா கொஞ்சம் பயப்படுவாங்க. திமுக ஆட்சியில் அப்படிதான் நடக்கும். போலீஸ்காரங்க தான் பண்ணுவாங்க. திமுகவோட அந்த ஜாபர் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சரோட இருக்காரு, ஐஜியோட இருக்காரு, இது மாதிரி நிறைய காவல்துறை அதிகாரிகளோட இருக்காருல்ல. அதனால திமுக ஆட்சியில் இது வந்து சாதாரணமான விஷயம்.